Wherever you go, whatever you do, throw a little at it.
Omax, Vest and Briefs.
தீபாவளினா பளிச்சுன்னு ஞாபகத்துக்கு வர்றது பட்டு, பட்டாசு, பலகாரம். பலகாரம்னா ஞாபகத்துக்கு வர்றது மந்த்ரா கடலை எண்ணெய். அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம். தீபாவளி அன்னைக்கு மட்டும் இல்ல, என்னைக்குமே கிச்சன்ல இருக்க வேண்டியது மந்த்ரா கடலை எண்ணெய் தான்.
வணக்கம், செய்திச் சுருக்கம்.
பீதியில் திமுக, தவெக, நாதகவுக்கு எப்படி கூட்டம்? விவரம் சேகரிக்கிறது உளவுத்துறை. தமிழகத்தில் அடுத்த ஆண்டு சட்டசபை தேர்தல் நடக்கவுள்ளது. தேர்தலை எதிர்கொள்ள அனைத்து கட்சிகளும் பணிகளை துவக்கியுள்ளன. தமிழகத்தின் புதிய வரவான நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகமும் கடந்த 2 மாதங்களாக தேர்தல் பணிகளில் தீவிரம் காட்டி வருகிறது. அக்கட்சித் தலைவர் விஜய் வாரந்தோறும் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டு வந்த நிலையில் கரூர் துயர சம்பவம் நடந்தது. தமிழகத்தில் அனைத்து கட்சிகளின் தேர்தல் பணிகளையும் சில வாரங்கள் முடக்கியது. இந்நிலையில் கடந்த 10 நாட்களாக அனைத்து கட்சிகளும் மீண்டும் தேர்தல் பணிகளை துரிதமாக மேற்கொண்டு வருகின்றன. தவெக கட்சி பணிகளை ஒருங்கிணைக்க நிர்வாக குழுவை அமைத்து தேர்தல் பணிகளை மீண்டும் துவக்கியுள்ளது. நாம் தமிழர் கட்சியும் சில தொகுதிகளுக்கு வேட்பாளர்களை அறிவித்து தேர்தல் பணிகளை தீவிரப்படுத்தியுள்ளது. இதில் தவெக மற்றும் ந.த.க கட்சிகளுக்கு அதிகளவில் இளைஞர்கள் கூடுகின்றனர். இது ஆளுங்கட்சியான திமுகவுக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் என்பதால் இரு கட்சியின் தொண்டர்களையும் ஒருங்கிணைப்பது யார், அந்த கட்சிகளுக்காக யார் செலவு செய்கின்றனர், அவர்களின் பின்புலன் என்ன, அவர்கள் அந்த கட்சிகளில் வகிக்கும் பதவிகள் என்ன என்பது போன்ற விவரங்கள் சேகரிக்கப்படுகின்றன. இந்த விவரங்களை SBCID எனும் உளவுத்துறையினர் தமிழகம் முழுதும் தொகுதி வாரியாக சேகரித்து தங்களின் தலைமைக்கு அனுப்பியுள்ளனர். இதன் மூலம் தவெக, ந.த.க ஆகிய கட்சிகளில் உள்ள இளைஞர்கள், பெண்களின் ஓட்டுகள் பாதிப்பை ஏற்படுத்தும் என்ற திமுகவின் அச்சம் வெளிப்பட்டுள்ளது என்கின்றனர் அரசியல் ஆர்வலர்கள். OPS, Sengottaiyan, TTV மூவர் அணி அடுத்த மூவ் இதுதான். வெளியே வந்த ரகசியம், பின்னணியில் விஜய். ஜெயலலிதா மறைவிற்கு பிறகு அதிமுகவில் பவரை கையில் எடுத்த பழனிசாமி ஒற்றை தலைமை விவகாரத்தில் பன்னீர்செல்வத்தை நீக்கினார். OPS மலைபோல் நம்பியிருந்த பாஜ தலைமையும் கைவிட்ட நிலையில் அரசியலில் அவர் தனித்து விடப்பட்டார். அடுத்து தன்னுடன் இணக்கமாக செல்லாத மூத்த நிர்வாகியும் முன்னாள் அமைச்சருமான செங்கோட்டையனையும் பழனிசாமி ஓரம் கட்டினார். கட்சியிலிருந்து பிரிந்தவர்கள் அனைவரும் ஒன்றிணைய வேண்டும் என்று குரல் எழுப்பியதைத் தொடர்ந்து அவரது கட்சி பதவிகளையும் ஆதரவாளர்களின் பதவிகளையும் பறித்து அதிரடி காட்டினார் பழனிசாமி. அதிமுக தலைமையால் தனித்து விடப்பட்ட செங்கோட்டையன், பன்னீர்செல்வம், தினகரன், சசிகலா ஆகியோர் இணைந்து செயல்பட முடிவு செய்தனர். இதற்கான நிகழ்வாக தேவர் குரு பூஜை அமைந்தது. நேற்று முன்தினம் இரவே செங்கோட்டையன் மதுரை வந்தார். தனியார் ஓட்டலில் தங்கியிருந்த அவரை நேற்று காலை மதுரை வந்த பன்னீர்செல்வம் சந்தித்தார். பின்னர் தேவர் குரு பூஜையில் பங்கேற்க 2 பேரும் ஒரே காரில் ராமநாதபுரம் மாவட்டம் பசும்பொன் கிராமத்திற்கு சென்றனர்.
பசும்பொன் அடுத்த நெடுங்குளம் கிராமம் அருகே இருவரும் காத்திருந்தனர். அங்கு தினகரன் வந்து சேர்ந்தார். போக்குவரத்து நெரிசலில் சிக்கிய சசிகலாவை அவர்களால் வரவேற்க முடியவில்லை. எனவே சசிகலா தவிர மற்ற 3 பேரும் பசும்பொன் கிராமம் சென்று தேவர் நினைவிடத்தில் மரியாதை செலுத்தினர். தாமதமாக அங்கு வந்த சசிகலாவை சந்தித்தனர். இந்த நிகழ்வுகள் எல்லாம் பரபரப்பு செய்தியானது. இதற்கிடையே தேவர் குரு பூஜையில் சந்தித்துக் கொண்ட மூவரும் அரசியலில் இணைந்து செயல்பட முடிவு செய்தனர். இதையறிந்ததும் கோபமான பழனிசாமி எவ்வளவு சோதனை வந்தாலும் எதிர்ப்பேன், தினகரன், பன்னீர்செல்வம், செங்கோட்டையன் ஆகியோர் திமுகவின் பி டீமாக செயல்படுகின்றனர் என்று கொந்தளித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பிடிக்க எத்தனை எட்டப்பர்கள் எத்தனை துரோகிகள் வந்தாலும் வீழ்த்த முடியாது. இது எங்கள் பகுதியில் இருக்கிறது உண்மையான அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம். பொன்மனச்செம்மல் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்திலிருந்து இன்று வரை அணி பிறழாமல் இருக்கின்றவர்கள் இங்கே அமர்ந்திருக்கின்றார்கள்.
இவங்க மூன்று பேரும் ஒன்றிணைந்து வந்தது வந்து அரசியல் வியூகமாக பார்க்குறீங்களா, இல்லை சும்மா ஒரு நாள் கூத்துமா வந்ததா பார்க்குறீங்களா?
அது ஒன்றும் இல்லை, வீணாக போனது. அதை பற்றி பேசி என்ன பிரயோஜனம்? வேஸ்ட்டு, பேசுகிறதே வேஸ்ட்டு. கால நேரம் தான் வீண்.
இல்ல, அதிமுக பலவீனம் அடையாது சார் மேல்.
எதுக்கு பலவீனம் ஆகுது? எப்படி பலவீனம் ஆகும்?
இல்ல, கொங்குலையும் ஏற்கனவே சவுத்துல பலவீனமா இருக்கும்போது.
யார் நீங்கள் சொல்லலாம் சவுத்தில் பலவீனம் யார் சொன்னது? அதெல்லாம் நீங்களா ஒரு கற்பனை கண்டி பேசாதீங்க.
அவங்க குழி பறிச்சதுனால தான் நாங்கள் போன எலெக்ஷன்ல தோத்து போனோம்னு சொன்னீங்க. இப்போ அவங்களோட இன்னும் 2 பேர் சேர்றாங்களாங்கிறதான் கேள்வி.
ஆமாம் ஆமாங்க, அப்படி வீடு இருந்திருக்கிறாங்க. அப்படி இருக்காடு தானே.
ஓ, அப்பவே இருந்திருக்கு.
ஆமாங்க, அப்படி இருக்காடு தானே செங்கோட்டையெல்லாம் அப்படி இருக்காடு தானே நாங்கள் ஜெயிக்க முடியல. அந்தியூரில் ஏன் ஜெயிக்க முடியல? அதெல்லாம் அதிமுக கோட்டைங்க. சேவலே ஜெயிச்சுது. அதிமுக இரண்டாக பிரிகின்ற பொழுது மாண்பு அம்மா தலைமையில் நாங்கள் சேவல் சின்னத்தில் போட்டிக்கிட்டோம். நான் அப்படி ஜெயித்தேன். அப்போது அதிமுக சார்பாக பெரியசாமி என்ற ஒரு எம்எல்ஏ வெற்றி பெற்றார். தனியாக இருக்கும்போது அப்படிப்பட்டதில் 1020 ஓட்டில் தோற்று. ஆக இப்படிப்பட்ட உள்கொட்டு வேலை செய்கிற காரணத்தினால தான் அதிமுக 2021 ஆட்சி பிடிக்க முடியாத ஒரு சூழல் ஏற்பட்டது. இன்றைக்கு எல்லாம் தெளிவுபடுத்தி விட்டாங்க. பயிர் செழித்து வர வேண்டும், அதில் இருக்கிற களைகளை எடுக்க வேண்டும். களைகள் எடுக்கப்பட்டது, பயிர் செழித்து வளரும், நல்ல விளைச்சல் கொடுக்கும். அதிமுக அடுத்த ஆட்சி அமைக்கும்.
இதுகுறித்து பன்னீர்செல்வம் ஆதரவாளரான மதுரை முன்னாள் MP Gopalakrishnan கூறுகையில், எங்களை பி டீம் என சொல்லும் பழனிசாமி திமுகவின் A1 டீமாக உள்ளார். முதல்வர் ஸ்டாலின் நிழலில் அரசியல் செய்து வருகிறார் என்றார். இதற்கிடையே தேர்தல் நெருங்குவதால் பன்னீர்செல்வம் புதிய கட்சி துவக்க திட்டமிட்டு தேர்தல் கமிஷனிடம் பதிவு செய்ய விண்ணப்பித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. பன்னீர்செல்வம், செங்கோட்டையன், தினகரன் ஆகியோரை அதிமுகவில் சேர்க்க மறுத்தால் விஜய் கட்சியுடன் கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க முடிவு செய்துள்ளதாகவும் இதற்கு சசிகலா சம்மதம் தெரிவித்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதனால் மீண்டும் அதிமுகவில் மீண்டும் விஸ்வரூபம் எடுக்க ஆரம்பித்துவிட்டது. திருப்பரங்குன்றம் மலை மீது கார்த்திகை தீபம், இந்து முன்னணி அழைப்பு.
இந்து முன்னணி மாநில தலைவர் காடேஸ்வரா வெளியிட்டுள்ள அறிக்கை. முருகனின் முதல் படை வீடான திருப்பரங்குன்றம் மலை உச்சியில் தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்றுவது காலங்காலமாக நடந்து வந்தது. இரண்டாம் உலகப் போரின் போது பாதுகாப்பு காரணமாக ஆங்கிலேய அரசு அதை தடை செய்தது. அதனால் கோவில் முன்புறம் உள்ள தூணில் தீபம் ஏற்றப்பட்டது. அந்த நடைமுறை இதுவரை மாறவில்லை. மலை மீதுள்ள தீபத்தூணில் கார்த்திகை தீபம் ஏற்ற வேண்டும் என இந்து முன்னணி தொடர்ந்து வலியுறுத்தி வந்தது. மறைந்த இந்து முன்னணி தலைவர் ராமகோபாலன் நடத்திய சட்ட போராட்டம் இதற்கான தீர்ப்பை பெற்றுத்தந்தது. ஆனால் தீர்ப்பு வந்து பல ஆண்டுகளாகியும் கோவில் நிர்வாகம் நடைமுறைப்படுத்தவில்லை. நீதிமன்றமும் சட்டப்படி அதை உறுதி செய்துள்ளது. தீபத்தூணில் தீபம் ஏற்றுவதை கோவில் நிர்வாகம் பின்பற்றாமல் இருப்பது கண்டிக்கத்தக்கது. இதை மாற்றும் வகையில் வரும் திருக்கார்த்திகை தினத்தில் திருப்பரங்குன்றம் மலை உச்சி தீபத்தூணில் தீபம் ஏற்றி வழிபட முருக பக்தர்கள், ஆன்மீக குழுவினர், பாத யாத்திரை, காவடி குழுவினர் பங்கேற்க வேண்டும். இவ்வாறு அதில் கூறியுள்ளார்.
ராகுல் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்க வேண்டும். தேர்தல் அதிகாரியிடம் பாஜக பரபரப்பு புகார். நவம்பர் 6ஆம் தேதி பீகார் சட்டசபைக்கு முதல்கட்ட தேர்தல் நடக்கிறது. தலைவர்கள் தீவிர பிரச்சாரம் மேற்கொண்டு வருகின்றனர். லோக்சபா எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் தர்பங்கா நகரில் நேற்று பிரச்சாரம் செய்தார். அவர் பேசும்போது, பிரதமர் மோடிக்கு உங்கள் ஓட்டுகள் மட்டும் வேண்டும், நடனமாடினால் ஓட்டு போடுவேன் என நீங்கள் கூறினால் உடனே அவர் பரதநாட்டியமே ஆடுவார் என ராகுல் கிண்டல் அடித்தார். இந்த பேச்சுக்கு பீகார் முசாபர்பூர் நகரில் நடந்த தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் பிரதமர் மோடி பதிலடி கொடுத்தார். ராகுல் பேச்சுக்கு பாஜக தலைவர்களும் கண்டனம் தெரிவித்தனர். பீகார் மாநில பாஜக சார்பில் நிர்வாகி பிந்தியாச்சல் ராய் பீகார் தலைமை தேர்தல் அதிகாரி அர்ச்சனா பட்நாயக்கிடம் இது தொடர்பாக புகார் அளித்துள்ளனர். அதில் கூறியிருப்பதாவது, ராகுலின் பேச்சு தேர்தல் நடத்தை விதிமுறைகளையும் மக்கள் பிரதிநிதித்துவ சட்ட விதிகளையும் மீறுவதாக உள்ளது. பிரதமர் பதவிக்கான கண்ணியத்தை குறைப்பதாக இருக்கிறது. பிரதமர் மீது அவதூறு பரப்பும் வகையிலும் தனிப்பட்ட முறையில் இழிவுபடுத்தும் வகையிலும் ராகுல் பேசியுள்ளார். ராகுலிடம் தேர்தல் ஆணையம் இது தொடர்பாக விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்ப வேண்டும். அத்துடன் ராகுல் நிபந்தனையற்ற பொது மன்னிப்பு கேட்க உத்தரவிட வேண்டும். மேற்கொண்டு ராகுல் தேர்தல் பிரச்சாரம் செய்ய தடை விதிக்க வேண்டும் என பாஜக அளித்த புகாரில் கூறப்பட்டுள்ளது.
அசுத்தம் செய்தால் அபராதம், அதிரடி காட்டும் வாரணாசி. யூபியில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையில் பாரதிய ஜனதா ஆட்சி நடக்கிறது. இங்குள்ள வாரணாசி லோக்சபா தொகுதியில்தான் பிரதமர் மோடி போட்டியிட்டு வென்றார். மாநகராட்சியான வாரணாசியை சுத்தமாக வைத்திருக்கும் வகையில் திடக்கழிவு மேலாண்மை மற்றும் சுகாதார விதிகளை மாநகராட்சி நிர்வாகம் புதிதாக அமல்படுத்தியுள்ளது. இதுகுறித்து மாநகராட்சி செய்தி தொடர்பாளர் சந்தீப் ஸ்ரீவத்சவா கூறியதாவது: புதிய விதிகளின்படி தெருக்கள் உள்ளிட்ட பொது இடங்களில் எச்சில் துப்ப தடை விதிக்கப்பட்டுள்ளது.
மீறினால் 250 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தெரு நாய்களுக்கு உணவு வைத்தால் சம்பந்தப்பட்ட நபருக்கு 250 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். இதேபோல் வீடு, அலுவலகம் உள்ளிட்ட இடங்களில் 24 மணி நேரத்திற்கும் அதிகமாக குப்பையை வைத்திருப்பது கண்டறியப்பட்டாலோ அல்லது பூங்கா, சாலைகள், சாலை தடுப்புகளில் குப்பையை வீசினாலோ 500 ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்படும். வளர்ப்பு நாய்களை வாக்கிங் அழைத்து செல்லும் போது அது பொது இடத்தில் மலம் கழித்தால் அதை அகற்ற வேண்டும். அவ்வாறு அகற்றாத நாய் உரிமையாளருக்கு 500 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். கட்டிட இடிபாடுகள் அல்லது குப்பையை லாரிகளில் மூடாமல் எடுத்து சென்றாலோ அல்லது மாநகராட்சி வாகனங்கள் குப்பை தொட்டிகளை சேதப்படுத்தினாலோ 2000 ரூபாய் அபராதமாக வசூலிக்கப்படும். குடியிருப்பு பகுதிகளில் தண்ணீர் தேங்க அனுமதித்தல், சுகாதாரத்துக்கு ஆபத்தை ஏற்படுத்துதல் போன்ற குற்ற செயலுக்கு 5000 ரூபாய் அபராதம் விதிக்கப்படும் என கூறினார். மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்பா. மாதந்தோறும் ரூபாய் 6.5 லட்சம் வேணும். கோர்ட்டில் முக்கிய வழக்கு. ஜாய் கிரிசில்டா அதிரடி.
ஓய், என்னடி பண்ணுற பொண்டாட்டி? Miss you, love you. வீட்டுக்கு போய் சாப்பிட்டுட்டு குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு வந்துட்டேன். இன்டர்வியூ முடிஞ்சிச்சு. இப்போ 4 o'clock அங்கே மீட்டிங் இருக்குது. 3:30க்கு கிளம்புறேன். காஃபி குடித்தேன். Miss you, love you.
பிரபல சமையல் நிபுணராக வலம் வருபவர் மாதம்பட்டி ரங்கராஜ். இவர் தன்னை திருமணம் செய்து கொள்வதாக கூறி ஏமாற்றிவிட்டார் என்று காஸ்டியூம் டிசைனர் ஜாய் கிரிசில்டா புகார் அளித்திருந்தார். ஜாய் கிரிசில்டா கருவுற்ற நிலையில் அவரிடமிருந்து மாதம்பட்டி ரங்கராஜ் விலகினார். சோசியல் மீடியாவில் ரங்கராஜுக்கு எதிராக கருத்துக்களை பதிவிட்டார். அவற்றையெல்லாம் நீக்கக் கோரி சென்னை ஹைகோர்ட்டில் ரங்கராஜ் தாக்கல் செய்த வழக்கு நிலுவையில் உள்ளது. இந்த நிலையில் கர்ப்பிணியாக இருக்கும் தனக்கு பராமரிப்பு செலவு தொகை வேண்டுமென்று கோரி சென்னை குடும்ப நல கோர்ட்டில் ஜாய் கிரிசில்டா மனு தாக்கல் செய்துள்ளார். அதில் அவர் கூறியிருப்பதாவது: நான் இப்போது நிறைமாத கர்ப்பிணியாக இருக்கிறேன். இதனால் ஆடை வடிவமைப்பில் ஈடுபட முடியவில்லை. எனக்கும் என் வயிற்றில் வளரும் குழந்தைக்கும் ஒவ்வொரு மாதமும் பராமரிப்பு செலவு தொகையை மாதம்பட்டி ரங்கராஜ் வழங்க உத்தரவிட வேண்டும். என் வயிற்றில் வளரும் குழந்தைக்கு மாதம்பட்டி ரங்கராஜ் தான் அப்பா. இப்போது 7 மாத கர்ப்பிணியாக உள்ள எனக்கு மருத்துவம், வீட்டு வாடகை மற்றும் இதர செலவுகளுக்காக மாதந்தோறும் 6.5 லட்சம் ரூபாய் வழங்க உத்தரவிட வேண்டும் என்று கூறியுள்ளார். இந்த மனு விரைவில் விசாரணைக்கு வரும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ஏற்கனவே சென்னை போலீஸ் கமிஷனர் மகளிர் கமிஷனில் மாதம்பட்டி ரங்கராஜ் மீது ஜாய் கிரிசில்டா புகார் செய்திருந்தார். அவர்கள் இதுபற்றி விசாரணை நடத்தி வருவது குறிப்பிடத்தக்கது.
அடுத்த புலி பாய்ச்சல். குகேஷ் பிரக்ஞானந்தா வரிசையில் 16 வயதில் செஸ் கிராண்ட் மாஸ்டர்.
இந்தியாவின் 90வது செஸ் கிராண்ட் மாஸ்டர் என்ற பெருமையை சென்னையைச் சேர்ந்த இளம்பரிதி பெற்றுள்ளார். இவருக்கு வயது 16. தமிழகத்தின் 35வது செஸ் கிராண்ட் மாஸ்டராகவும் உருவெடுத்துள்ளார். சென்னையில் 2009 பிறந்த இவர் தனியார் பள்ளியில் படித்து வருகிறார். செஸ் மீது இளம் வயதிலிருந்தே ஆர்வம் அதிகம். 2022 நடந்த 14 வயதுக்குட்பட்டோருக்கான உலக சாம்பியன்ஷிப் போட்டியில் தங்கம் வென்ற உலக சாம்பியன் பட்டம் பெற்றார். இதன்பின் இவரது திறமையை சர்வதேச சமூகம் கவனிக்க துவங்கியது. அந்த ஆண்டு இளம் பரிதி பயிற்சிக்கு நெதர்லாந்தைச் சேர்ந்த கிராண்ட் மாஸ்டர் அனிஸ்கிரி உதவினார். தொடர்ந்து 2023 தனது 13 வயதில் சர்வதேச மாஸ்டர் பட்டத்தை வென்றார். இதையடுத்து ஷியாம் சுந்தர் என்பவரிடம் இளம் பரிதி பயிற்சி பெற்று வருகிறார். கிராண்ட் மாஸ்டர் பட்டத்திற்கு தேவையான 2500 புள்ளிகள் என்ற எல்லையை 2024-25 நடைபெற்ற ரில்டன் கோப்பை போட்டியின் போது அவர் எட்டினார். இறுதியாக போஸ்னியாவில் பெற்ற போட்டி மூலம் அவரது கிராண்ட் மாஸ்டர் பட்டம் உறுதியானது. இப்போது செஸ் கிராண்ட் மாஸ்டர் அந்தஸ்து பெற்ற இளம்பரிதிக்கு பாராட்டுகள் குவிகிறது. துணை முதல்வர் உதயநிதி வாழ்த்து தெரிவித்துள்ளார். இந்தியா மற்றும் தமிழகத்தின் செஸ் போட்டிகளில் மற்றொரு மைல்கல் மற்றும் பெருமை மிக்க தருணம். இந்தியாவின் 90வது, தமிழகத்தின் 35வது கிராண்ட் மாஸ்டரான இளம்பரிதிக்கு வாழ்த்துக்கள். அவரது எதிர்கால செஸ் பயணம் தொடர்ந்து வெற்றி பெறவும் இன்னும் பல சாதனைகளை படைக்கவும் வாழ்த்துகள் என அவர் கூறினார்.
ஆஸ்திரேலியாவை நொறுக்கி அதிரடி, உலகக்கோப்பை ஃபைனலில் இந்தியா. அரையிறுதியில் பவரை காட்டிய பெண்கள் அணி. பெண்களுக்கான ICC 50 over உலகக்கோப்பை கிரிக்கெட்டின் அரையிறுதிப் போட்டியில் நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியாவை இந்தியா எதிர்கொண்டது. நவி மும்பையில் நடந்த இந்த போட்டியில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலிய அணி முதலில் பேட் செய்தது. அதிரடியாக ஆடிய ஆஸ்திரேலியா 49.5 ஓவரில் 338 ரன் குவித்து ஆல் அவுட் ஆனது. இந்தியா சார்பில் ஸ்ரீ சரணி, தீப்தி சர்மா தலா 2 விக்கெட் கைப்பற்றினர். சவாலான இந்த இலக்கை விரட்டிய இந்திய அணிக்கு ஷைபாலி வர்மா, ஸ்மிருதி மந்தனா நீண்ட நேரம் நிலைக்கவில்லை. பின்னர் இணைந்த ஜெமிமா ரோட்ரிக்ஸ், ஹர்மன்பிரீத் கவுர் ஜோடி ஆஸ்திரேலிய பந்துவீச்சை துவம்சம் செய்தது. அபாரமாக ஆடிய ஹர்மன்பிரீத் ஒருநாள் போட்டியரங்கில் தனது 22வது அரை சதத்தை பதிவு செய்தார். மூன்றாவது விக்கெட்டுக்கு 167 ரன் சேர்த்தபோது ஹர்மன்பிரீத் 89 ரன்னில் அவுட் ஆனார். மறுமுனையில் அசத்திய ஜெமிமா சதம் விளாசினார். 49வது ஓவரில் பந்தை பவுண்டரிக்கு விரட்டி இந்தியாவின் வெற்றியை உறுதி செய்தார் அமன்ஜோத் கவுர். 48.3 ஓவரில் 5 விக்கெட் இழப்பிற்கு 341 ரன் எடுத்து செமிஃபைனலில் வென்றது இந்தியா. ஜெமிமா 127 ரன், அமன்ஜோத் 15 ரன்னுடன் அவுட்டாகாமல் களத்தில் இருந்தனர். 341 ரன்னை விரட்டிய இந்திய பெண்கள் அணி ஒருநாள் போட்டியரங்கில் அதிக ரன்னை சேஸ் செய்த புதிய வரலாறும் படைத்தது. இதன் மூலம் இந்திய அணி மூன்றாவது முறையாக உலகக்கோப்பை ஃபைனலுக்கு முன்னேறியிருக்கிறது. நாடே எதிர்பார்க்கும் ஃபைனலில் தென்னாப்பிரிக்காவை எதிர்கொள்கிறது.